ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ப்ளவுஸோட முன்துண்டு பகுதி தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். சைஸ் பார்த்தீங்கன்னா 48 சைஸுக்கு 1.25 மீட்டர் கண்டிப்பாக எடுக்கணும். இந்த கஸ்டமர் 1 மீட்டர் எடுத்து கொடுத்துருக்கனால முன்துண்டு பகுதியே ஒட்டு போடாமல் நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா ஸ்லீவுக்கு வந்து பத்தாது. அதனால் அக்குள் பகுதிக்கிட்ட மட்டும் நம்ம ஒட்டு போடுற மாதிரி கொஞ்சம் மேலே ஏற்றி வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். பட்டன் பட்டி சைடு பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு வந்து நம்ம கூடுதலாக குறிச்சிக்கலாம். இந்த அரை இன்ச்சுங்கிறது 38 சைஸில் இருந்தால் அதுக்கு மேலே வரக்கூடிய எல்லா சைஸுக்குமே நம்ம அரை இன்ச்சு கூடுதலாக கட் பண்ணிக்கலாம். ப்ளவுஸோட உயரம் பார்த்தீங்கன்னா 16 இன்ச் வருது. 1 இன்ச்சு லெஸ் பண்ணி நம்ம 15 இன்ச்சு ஹைட்டில் இந்த மாதிரி மார்க் பண்ணி வளைவு வந்து போட்டுடலாம். மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா அதே அளவு தான். ஃப்ரண்ட் நெக்கோட ரெடி அளவு பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சு வருது. நம்ம கட்டிங் அளவு 5.75 தான் நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். ஓகேங்களா? 5.75 எடுத்துட்டோம் அப்படின்னா தைச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு அதே அளவு கரெக்டாகவே கிடச்சிடும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள். எப்போதுமே ஃப்ரண்ட் பார்ட் வந்து கிராஸ் கட்டிங்கில் போட்டு கட் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல மட்டும் நம்ம தனியாக வந்து பீஸ் கொடுத்து நம்ம தைக்க போகிறோம். எப்போதுமே துணி பத்தலை அப்படின்னா அக்குள் பகுதிக்கிட்ட மட்டும்தான் ஜாயிண்ட் வர்ற மாதிரி வச்சுக்கணும். ஷோல்டர் பகுதி கழுத்து பக்கம்லாம் வரக்கூடாது. ஓகேங்களா? இந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு இது போல் கரெக்டாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். Thank you.